வந்திருப்பவர் திருமால் என்பதை அறிந்தவர் சுக்கிரன். ஆனால் வந்து அந்த வேள்வியில் வேள்வியில் தானத்தை தடுக்க நினைத்ததால் எம்பெருமான் அவருடைய லெஃப்ட் ஐ அதை குத்தி விடுகிறார்கள். ஸோ அது வந்து பூச்சி வடிவெடுத்து காப்பாற்ற நினைக்கும் பொழுது குத்துறாரு. ஸோ இது வந்து அந்த திருவோண நட்சத்திரத்துக்குரிய சுக்கிரனுக்குரிய கர்ம பதிவை வந்து காட்டும் ஒரு சின்ன ஸ்டோரி சொன்னேன். ஏன்னா தினமும் கொஞ்சம் லைட்டாக ஜோதிடமும் நான் இங்கே டச் பண்ணுறேன்ல, அதனால். ஸோ மற்றபடி திருமாலின் அவதாரத்தில் திருவிக்ரம அவதாரம், அதாவது இந்த வாமன அவதாரம் என்பது குரு கிரகத்தோட ஒரு சார்புடையது. ரொம்ப சின்னதாக வந்த பையன்.